கிறிஸ்துக்கள் இருந்தால் அப்ப நல்ல கிறிஸ்துக்களும் இருக்கணும். ஆகவே கள்ள தீர்க்கதரிசிகள் என்பது பன்மை, ப்ளூரல். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள், அநேக போலிகள் எழும்புவார்கள். போலிகள் என்று சொன்னால் நிறைய இருக்கும். Duplicates, there are many fakes, many duplicates. நிறைய பொய்கள் இருக்கும், நிறைய தவறானது இருக்கும். But the real will be one. ஆனால் உண்மை என்பது என்னதான் இருக்கும்?
ஒன்று.
True will be one, truth will be one. உண்மை ஒன்று ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த போலிகள் தான், டூப்ளிகேட்ஸ் தான் நிறைய இருக்கும், அதிகமாக இருக்கும். பன்மை, plural. Duplicates will be the plural. பன்மை என்பது அதிகம், ஆனால் உண்மை என்பது உண்மை ஒன்றுதான். அப்ப கள்ள கிறிஸ்து, கள்ள தீர்க்கதரிசிகள், the false prophets will arise, Jesus. ஆகவே கள்ள தீர்க்கதரிசிகள் வருவார்கள், ப்ளூரல். அப்பனா there might be somewhere the only one true prophet. அப்ப கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தால் அங்க கண்டிப்பாக என்ன இருக்கணும்? அங்க ஒரு நல்ல தீர்க்கதரிசி இருக்கணும்.
நல்லது.
ஆகவே தேவன் இந்த கடைசி நாளிலே ஒரே ஒரு நல்ல தீர்க்கதரிசியை தேவன் நம்ம மத்தியில் அனுப்பி இருக்கிறார்.
Amen.
Hallelujah, praise the Lord.
Amen.
God sent the only one true prophet to the world.
Amen.
There is Brother William Branham, the seventh angel, to the end time, to the Laodicea church age.
Amen.
ஆகவே வில்லியம் பிரன்ஹாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல தீர்க்கதரிசியை தேவன் அனுப்பி இருக்கிறார். இவருக்கு விரோதமாக அநேக கள்ள தீர்க்கதரிசிகள், பன்மை, அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் இந்த உலகத்திலே எழும்பி இருக்கிறார்கள். Praise the Lord. இப்பொழுது again Jesus said, மறுபடியும் இயேசு மேலும் இயேசு சொல்லுகிறார், இயேசு மேலும் இயேசு சொன்னார், false Christs, false prophets shall show the great signs and wonders. அடுத்தது next, false Christ will come and deceive the people, Jesus said. அநேக கள்ள தீர்க்கதரிசிகளைப் போல, as like the false prophets, as like the false Christs will come. அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள் என்று அநேக நான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இதிலும் பன்மைதான் பாருங்கள். இதுல என்னது? கள்ள தீர்க்கதரிசி அல்ல, கள்ள தீர்க்க கள்ள கிறிஸ்துக்கள், கிறிஸ்து அல்ல, கள்ள கிறிஸ்துக்கள்.
தீர்க்கதரிசி நல்ல கிறிஸ்து கிறிஸ்துகள்
உலகம் எதிர்பார்க்கிறார்கள் அன்டை கிரைஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை உலகம் எதிர்பார்க்கிறார்கள். The world are expecting anti Christ, a one person. But Jesus said here, false Christ, கள்ள தீர்க்கதரிசிகள் வருவார்கள் என்று சொல்லுகிறார்.
நல்ல கிறிஸ்து.
கள்ள கிறிஸ்துக்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கள்ள தீர்க்கதரிசிகள், அதுபோல கள்ள கிறிஸ்துக்கள், கள்ள அநேக கள்ள, இதுவும் பன்மைதான். அப்ப கள்ளத்து கிறிஸ்துக்கள் வரும்போது அப்ப அங்க கண்டிப்பா என்ன இருக்கணும்? ஒரு உண்மையான கிறிஸ்து இருக்கணும். If if there are lot of false Christ in the world, it must be only one true Christ in the world.
Amen.
Hallelujah.
Praise.
அநேக கள்ள